தமிழர் கழகம் நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் duraikarna இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
அதிமுக பாஜக கூட்டணி அதாவது விரிசல் விழுந்திருக்கு. இந்த தகவல் ரொம்ப நாளாவே அரசு புரசா இருந்தது. இப்ப அந்த மதுரையில amitshah அவர்கள் பேசின அந்த மீட்டிங்க்கு பிறகு இந்த பேச்சு வந்து அதிகமா இருக்கு.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்றியே தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒற்றை குறிக்கோளோட களமிறங்கியிருக்கிறாங்க. அப்போ பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவோடு இணைந்தால் மட்டுமே தான் அது வெற்றி சாத்தியங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் பல்வேறு விதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்த திரு edapaadi பழனிசாமியும் உடனடியாக டெல்லிக்கு வரவழைச்சு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டாங்க. அன்றைய தினம் சட்டப்பேரவை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதை சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி பேரவை கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, பிரதான எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் இங்கே இருக்கணும், இந்த கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னபோது பாஜக வந்து அழுத்தம் கொடுத்து டெல்லிக்கு வரவழைச்சு கூட்டணியை உறுதிப்படுத்தினதாக amitshah சொன்னார். அன்றைய தினம் டெல்லியிலேயோ சென்னையிலேயோ வந்து திரு edapaadi பழனிசாமி கூட்டணி தொடர்பாக பாஜகவோட என்டிஏவோட பேசியிருக்கோன்னு சொல்லவே இல்லை. ஏதோ மக்கள் பிரச்சனையை பேசணும், ஆஃபீஸை பார்க்க போனேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார்.
இல்ல, அதான் அப்படி ஏன் அவர் சொல்லணும்? அதாவது
அதுதான் சொல்கிறேன். அப்போ பாஜகவோடு மீண்டும் ஒட்டோ உறவோ கிடையாது இந்த தேர்தலில், இனி எந்த தேர்தலிலும் அவர்களோடு உடன்பாடு கிடையாதுங்கிற உறுதிப்பாட்டோடு இருந்தார். அப்போ மற்றவர்கள் திரு edapaadi பழனிசாமியை தவிர்த்த கட்சியின் முன்னோடிகள் சிலர் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே நாம் பாரதிய ஜனதாவோடு உடன்பாடு வைத்திருந்தால் ஒரு 10-15 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம்னு சொன்னாங்கல்ல, அந்த மனநிலை உள்ளவர்கள் பாஜகவோடு தான் கூட்டணி சேரணும்னு அவர்களின் அழுத்தமும் பாஜகவின் அழுத்தமும் அதை நோக்கி இவர் edapaadi கொண்டு போயிடுச்சு. அதனால் அவர் இதில் உடன்பாடு இல்லை என்பதால் தான் டெல்லியிலே சொல்லலை, இங்கே வந்து சொல்லலை. amitshah ஒரு 4-5 நாள் பார்த்தாரு, நேராக இங்கே சென்னைக்கு வந்து மீண்டும் திரு edapaadiயை கொண்டு போய் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் உட்கார வச்சுட்டு உறுதிப்படுத்திட்டு போயிட்டார், என்டிஏ அதிமுக கூட்டணி 2026 அப்படிங்கிற மாதிரி. அதில் அந்த மொழிமாற்றம் செய்தவர் ஒரு இந்தி பேச்சை, amitshahவின் பேச்சை வந்து என்டிஏ அதிமுக கூட்டணி ஆட்சி மலரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது எல்லா பத்திரிகைகளிலுமே. மதுரையில் amitshah பேசினது எப்படி வந்ததோ அதே மாதிரி எல்லா பத்திரிகைகள்லையும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி amitshah உறுதி அப்படிங்கிற மாதிரி தலைப்பு போட்டாங்க. அதையும் கூட உடனடியாக அங்கிருந்த ஒரு மறுக்கலை. திரு edapaadi பழனிசாமி உட்கார்ந்துருந்தார்ல, அங்கேயே மறுத்திருக்கணும். இது மாதிரியான ஒரு கருத்தாக்கம் பொதுவெளிகளில் வருகிறது அப்படிங்கிற போது, இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நாங்கள் தான் ஆகப்பெரிய கட்சி, எனவே எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி, எங்களுடைய தலைமையில் தனித்து ஆட்சி அதிமுக.
அதான் amitshah அவர்கள் பேசும்போது 50 சீட்டு அப்படின்னு அதிமுக முன்வைக்கிறாரு.
இல்லை இப்போ என்னன்னா, இப்போ பல்வேறு விதமான குழப்பமான தகவல்கள் இருக்குது. நீங்கள் தனித்து வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக 150 இடங்களுக்கு மேலே போட்டியிட்டாதான் ஒரு 128, 30, 130 இடங்களில் வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைக்க முடியும். அப்படி இல்லைங்கிற போது 80, 90, 100க்குள்ளே வந்ததுன்னா கூட்டணி ஆட்சி கட்டாயம் அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். அதற்கு தக்கவாறு இடங்களை அதிகம் பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறதா டெல்லியும் தமிழ்நாடு பாஜகவும் சொல்கிறாங்க. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு 40-50 தொகுதிகளை அடையாளப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, தனித்து போட்டியிட்ட போது எவ்வளவு சதவீதம் நமக்கு வாக்கு கிடைச்சது, கூட்டணியோடு போட்டியிட்டு எவ்வளவு சதவீதம் வாக்கு, எந்தெந்த தொகுதிகளில் மிக அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறோம், அப்போ இந்த கூட்டணியில் நாம் இணைந்து அந்த வெற்றி வாய்ப்புக்கு எளிதாக இருக்கிற தொகுதிகளை மட்டுமே அடையாளப்படுத்துங்க, நான் அதை கேட்டு வாங்கி தரேன்னு amitshah சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க பாஜக தரப்புல. இப்போ அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் அறிந்த வகையில் 65 எம்எல்ஏ இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில், அந்த சிட்டிங் எம்எல்ஏ வெற்றி பெற்ற ஒரு 10-12 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கேட்கறதா கூட சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு அவங்க பேச்சுவார்த்தையில் உடன்பாடு வருதுன்னு தெரியல. இந்த கான்செப்ட் கூட்டணி ஆட்சியா தனித்து அதிமுக ஆட்சியாங்கிறத இவர் தான் தெளிவுபடுத்தணும். திரு edapaadi பழனிசாமி தான் தெளிவுபடுத்தணும். திரு amitshah தெரிவித்த அன்று இரவே ஒரு அறிக்கை மூலமாகவோ பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாகவோ அந்த மதுரையில் அவர் பேசின உடனே சொல்லியிருக்கணும். ஏன்னா அன்றைக்கு எல்லா தொலைக்காட்சிகள்லையும் ஃப்ளாஷ் நியூஸ் அதுதான். அடுத்த நாள் காலை பத்திரிகையில் நேற்றைக்கு பூராமே கூட்டணி ஆட்சிங்கிறது தான் போகுது. அப்போ இதுவரை திரு edapaadi பழனிசாமி அமைதி காக்கிறார். பத்திரிகைகளில் வந்து அதிமுக தரப்பில் சில முக்கிய நிர்வாகிகளிடம் பேசிய போது அவங்க இல்லை தனித்து தான் ஆட்சிங்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக அதை அறிவிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் திரு edapaadi பழனிசாமிக்கு இருக்குது. என்ன நிர்பந்தம்னு தெரியல, இன்னும் சொல்லலை. இப்போ கடந்த முறை அவர் நம்ம ஸ்டார் ஹோட்டலில் பேட்டி கொடுத்துட்டு போனதுக்கு ஒரு 4 நாளைக்கு பின்னாடி தான் சொன்னார், இல்லை இல்லை அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, ஊடகங்கள் தான் அதை தப்பாக பிரசுரிச்சுட்டாங்க, நாங்கள் வந்து அதிமுக தனித்து தான் 2026 ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டாரு. இப்போ மதுரை பேச்சுக்கு பிறகு இது மறுபடியும் ஒரு பேசுபொருள் ஆயிடுச்சுல்ல. இப்போ அவர் நிச்சயமாக பத்திரிகையாளர் சந்தித்து உறுதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் யதார்த்த நிலை. அது இன்னும் அவங்க உறுதிப்படுத்தாத போது ஏதோ ஒரு நிர்பந்தம் அழுத்தத்தின் காரணமாக அமைதி காக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி கட்சியினரும் பொதுவெளிகள்லையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு கருத்தாக்கம் இருக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சனால்தான் இந்த தோல்விகள் அப்படின்னு ஒரு புறம் ஒரு பேச்சு இருந்தது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வரைக்குமே லாஸ்ட் வரைக்கும் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியா சொன்னாரு. இந்த amitshah edapaadi சென்னையில சந்திச்சது பிறகு இதுல வந்து அதிமுகவுல இன்னொரு தரப்புக்கு வந்து பாஜக கூட கூட்டணி போறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருந்ததாகவும், இப்ப மதுரை அந்த மீட்டிங் பிறகு கிட்டத்தட்ட வந்து அது வேணாம், இதை சான்ஸை வச்சு பாஜக இருந்து பிரிஞ்சிடலாம், அதாவது தேமுதிக பாமக இன்க்ளூடிங் விஜய், இப்படியான ஒரு நம்ம கூட்டணி வச்சுப்போம், இந்த ஒரு எண்ணம் மனசுல இருக்கனால்தான் edapaadi அவர்கள் வந்து இன்னுமே வந்து ஒரு குழப்பமான, அதாவது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிற மாதிரியான ஒரு கேள்வி வருது.
இல்லை, அது அதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா தான் பார்க்குறேன். என்னென்னா, ஒரு மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுத்து மிக அதிகமான தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சியும் அந்த என்டிஏ அணியில் இருக்கிற கட்சிகளுக்கும் கொடுக்குற போது குறைவான தொகுதி கிடைச்சா தனித்து வெற்றி பெற முடியாது அப்படின்னு இருக்குது. இன்னொன்று, நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பாஜகவுக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் இருக்குது. ஒரு மிகப்பெரிய அளவில் கடந்த பல தேர்தல்களாக நமக்கு அது உறுதிப்படுத்திக்கிட்டே வருகிறது. 2014 மோடியா லேடியான்னு செல்வி ஜெயலலிதா ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தனித்து நின்று ஒரு 37 இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக எதிராக ஒரு கூட்டணியை கட்டமைத்து அவங்களும் 100% வெற்றியை ஈட்டிட்டாங்க. வாக்கு சதவீதம் பாஜக உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம் பொதுவெளிகளில் இருக்கு. இந்த தேர்தலில் 2024 பொறுத்தளவில் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்ததற்கு இந்த பக்கம் அமமுக, திரு ஓபிஎஸ், திரு சசிகலா ஆதரவாளர்களுடைய வாக்குகள் அங்கே போச்சு. அதனால தான் அவங்களுக்கு வாக்கு சதவீதம் இல்லாட்டி 3-4% தான் அது நிச்சயமாக முடங்கி இருக்கும். இந்த வாக்கு சதவீதத்தை வைத்து பாஜக வளர்ந்திருக்கிறது. 22-23% வாக்குகள் அதிமுகவுக்கு இருக்கு. நாங்களும் ஒரு 18-19 வாக்குகளை என்டிஏ வச்சிருக்கோம். இந்த ரேஷியோ உள்ள தொகுதியை பிரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு பேச வந்துட்டாங்க பாஜக. நான் சொன்னல 40-50 தொகுதிகளை அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த காரணத்தை காட்டி அதிமுகவுக்கு மேலும் அழுத்தம் கொடுக்கிறார்கள், கூட்டணி ஆட்சி என்பதற்கும் அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்று வருகிற பொழுது இது வேண்டாம் என்கிற உணர்வும் எண்ணமும் பாஜகவில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிறவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களோடு ஒரு இணக்கமான அணுகுமுறை இருக்கிறது. இதை தாண்டி நாம் தமிழர் இயக்கத்தோடையும் பேசுகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை தேமுதிக, முடிந்தால் தமாகவையும் கூப்பிட்டு இவர்கள் ஒரு தனி கூட்டணியை அதிமுக தலைமையில் அமைப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஒரு நிர்பந்தம், அழுத்தம், அதற்கு பணிந்து பாஜகவோடே தொடர்வார்களா அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தனி கூட்டணியை கட்டமைப்பார்களா அப்படிங்கிறது தான். இப்போ மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகிற பொழுது நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் இந்த முறை தனித்து தான் நாங்கள் போட்டியிட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைகிற பொழுது அதற்கான வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அதிமுக இது மூன்றுமே ஓரளவுக்கு கணிசமான வாக்கு வங்கி, நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கினாலும் திரு விஜய் அவர்களுக்கு ஒரு 5-7%, 5-7% வாக்குகள் கிடைக்கும்.
ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு 6% வாக்குகளில் இருக்கிறாங்க. இவங்க ஒரு 20-23% வாக்குகள். இது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள் தான். சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்களுடைய ஆதரவும் பொதுவெளி அந்த கருத்தாக்கமும் அதிகரிக்கிற பொழுது சட்டமன்றத்தில் கூடுதல் சதவீதங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 28-30% வந்து இவர்களுடைய வாக்குகளை வருகிற பொழுது ஒரு கடுமையான போட்டியை உருவாக்கி ஆட்சி மாற்றத்தை கூட கொண்டு வரலாம். இந்த பாஜகவுக்கு எதிரான மனநிலையை, மக்களுடைய உணர்வுகளை புரிந்து இந்த நிலைப்பாட்டை அதிமுக எடுக்குமா, அல்லது மீண்டும் அவர்களோட இணைந்து இந்த இருக்கிற கட்சி எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம மறுபடியும் வருவோம் அப்படின்னு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று பாஜகவை தவிர்த்து அதிமுகவை நம்ம ஒரு தனி அணியாக கட்டமைக்க வேண்டும் என்று திரு edapaadi விரும்பினால் திரு OPS, திருமதி சசிகலா, அமமுக தினகரன் போன்றவர்களையும் இங்கே கொண்டு வரணும். அப்படி ஒன்றுபட்ட வலிமைமிக்க அதிமுக என்று வருகிற பொழுது அது தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்தும் என்று கருதி இந்த அரசியல் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்களுடைய ஆதரவு இருக்கும். அதிமுக பயணிக்கிற அடிமட்ட தொண்டர்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் திமுகவை எதிர்த்து தீவிரமாக களமாடுவாங்க. ஒன்றுபட்ட அதிமுக என்பது ஒரு தமிழ்நாட்டினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சி. எனவே அந்த நிலைப்பாட்டை உருவாக்கி இருக்கிற மற்ற மற்ற தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கலாம். உருவாக்குவாரா edapaadi? நம்ம பொறுத்தது பார்ப்போம்.
மெகா கூட்டணின்னு ஆரம்பத்துல இருந்து edapaadi அவர்கள் சொல்லும் போது அந்த மெகா கூட்டணியில யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருந்தே நிறைய கேள்விகளும் இவங்கெல்லாம் வந்துருவாங்க இப்படின்னு ஒரு கருத்துக்கள் நிறைய இருந்தது. அதுல வந்து முதல்ல விஜய் பேசுனாங்க. ஆனா விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்படி ஒருவேளை கூட்டணிக்கு வந்தா ஆட்சி அதிகாரத்துல அதிமுகவால பங்கு கொடுக்க முடியுமா இப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, இப்ப பாமகவுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. அன்புமணி அவர்கள் எதை நோக்கி போவாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவர் ஆல்ரெடி ஏற்கனவே பாஜக கூட்டணியில இருக்காங்க. இப்படி ஒரு இருக்கும்போது தேமுதிக அந்த தேர்தல் சமயத்துல அதை பத்தி பேசுவோம் இப்படி சொல்லிருக்காங்க. இப்ப இந்த இதுக்குள்ள மெகா கூட்டணி வரும்போது எல்லாருமே பாஜக சார்பு தான் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இதுல மெகா கூட்டணி வரும்போது இப்ப edapaadi அவர்களுமே அந்த மதுரை பேச்சுக்கு பிறகு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவுல இருக்கிற மாதிரி தெரியல. இன்னொன்னு, edapaadi அவர்கள் பேச்சுலையும் இல்லை edapaadi அவர் சொல்றதையும் ஒருவேளை அந்த அந்த உட்கட்சிக்குள்ளேயே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இல்லை வந்து பாஜக கூட வேண்டாம், இல்லை தனித்தே அந்த மாதிரி ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கணும்னா அதை கிளியரா நாங்க வந்து இவங்க கூட தான் கூட்டணி, இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு அறிவிக்கிறதுல edapaadi அவர்களுக்கு என்ன தயக்கம்?
இல்லை, edapaadi அவர்கள் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலிலேயே பாஜகவிலிருந்து விலகி வந்து ஒரு மெகா கூட்டணியை அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டதால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற மிக குறைவான இடங்களை பெற்று அங்கே இருக்கிற கட்சிகளை நாம் இங்கே கொண்டு வரலாம் அப்படின்னு இருந்தது.
திரு திருமாவளவன் மூலமாக அந்த பேச்சுவார்த்தை காங்கிரஸையே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட டெல்லி வரைக்கும் போனது. ஒரு வியூக வகுப்பாளர்கள் மூலமாக அந்த முயற்சியெல்லாம் மேற்கொண்டார்கள். காங்கிரஸோடையும் பேசினாங்க, விசிகாவோடையும் பேசினாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நமக்கு தகவல்கள் பரவலாக இருந்தது. அது சாத்தியப்படலை. கடைசி வரைக்கும் இவர் எடுத்த முயற்சி தோல்வியில் முடிந்து கடைசியில் எஸ்டிபிஐயும் தேமுதிக மட்டும் வந்துச்சு.
இந்த நிலைக்கு என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஒரு அரசியல் தலைமைக்கு இருக்கிற தலைமை பண்பு, அந்த தலைமை பண்பு திரு edapaadi பழனிசாமிக்கு இல்லை. இதையும் தாண்டி நம்பகத்தன்மை இல்லை. ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக திரு edapaadi பழனிசாமி இல்லை என்பதால் மற்ற அரசியல் கட்சிகள் இவரோடு உடன்படுவதற்கு மறுக்கிறார்கள். உதாரணத்துக்கு தேமுதிகவுக்கு கடந்த முறை 5 MP சீட்டு மக்களவையிலையும் ஒரு மாநிலங்களும் கொடுக்குறேன்னு அசூரன்ஸ் கொடுத்து என்னை நம்புங்க நான் தர்றேன்னு சொன்னாருன்னு நம்ம நேற்று கூட சொல்லியிருக்காங்கல்ல.
ஆனா நாங்க எப்ப சொன்ன மாதிரி
என்ன சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2026 வாங்கன்னு இருக்கிறாங்க. இந்த நம்பகத்தன்மை இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட வெளியில் வந்த உடனே பாஜகவிலிருந்து சிறுபான்மை ஓட்டு வரும், பெரிய கட்சிகள்லாம் வரும்னாரு, அந்த கணக்கும் தவறாக போச்சு. இப்போ 2026 திமுகவை வீழ்த்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற கருத்தாக்கம் இருந்துதான் தொடக்கத்திலேயே திரு விஜய் அவர்களோடு சீமான், நாம் தமிழர் சீமானோடு பாமகவோடெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. நாம் தனியாக என்டி இது இல்லாமையே, பாஜக இல்லாமலேயே. அப்போ இந்த தகவல் தெரிஞ்சுதான் மத்திய amitshah அவர்கள் வந்து இவரை கூப்பிட்டு போய் ஒரு கட்டாயத்தின் பேரில் திரு வேலுமணி உட்பட ஒரு சில மூத்த முன்னோடிகளும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்கல்ல, அவங்க கொடுத்த அழுத்தமும் பாஜக கொடுத்த அழுத்தமும் சரி அப்படிங்கிற மாதிரி போயிருக்காரு. இன்னும் முழுமையான ஈடுபாடோ உடன்பாடோ திரு edapaadiக்கு இல்லை அப்படிங்கிறதா நமக்கு தெரியுது. அவர் அறிவிச்சிட்டு போன 2 மாசமா யாரையாவது பாஜக தலைவர்களை சந்திச்சு பேசினாரா? இல்லை, அவங்க தரப்புலையும் பேசலை, பேச முயற்சித்தும் கூட அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த கூட்டணியை என்டிஏ கூட்டணி ப்ளஸ் அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணி ஒரு கூட்டு போராட்ட குழுவை உருவாக்கி திமுகவுக்கு எதிராக களமாடணும், இந்த ஜூன் மாதத்திற்குள்ள எல்லாம் முடிங்க அப்படின்ட்டு டெல்லி போன நயினார் நாகேந்திரன் இன்றைய பாஜக மாநில தலைவர்கிட்ட amitshah சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அது வந்து இன்னும் சரியாக ப்ராசஸ் ஆகலை அப்படின்னு உடனே தான் மதுரையில் ஒரு கூட்டத்தை போட்டு அங்கே பேசிட்டு அங்கேயும் இந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, அழுத்தமாக சொல்லியிருக்கிறாரு. தொகுதிகளை அடையாளப்படுத்துங்க, நம்ம அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம். இன்னொன்று திரு ஓபிஎஸ் சசிகலா ஆதரவாளர்கள் தினர் எல்லாருமே நம்மகிட்ட தான் இருக்காங்க, அவங்களையும் அகாமடேட் பண்ணிக்குவோம், விரைவாக இதை உறுதிப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் இன்னும் இந்த அதிமுக பாஜக இந்த கூட்டணியில் ஒரு இணக்கமான போக்கு வரலை அப்படிங்கிறதுனால தான் அவன் பெரிய அளவில் சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கிறது. அது எந்த மாதிரி இவங்க முடிவெடுக்க போகிறாங்கிறது அநேகமாக இந்த ஜூன் ஜூலைக்குள்ளே தெரியலாம். ஆனால் ஒரு சில அரசியல் கட்சிகள் ஜனவரிக்கு மேலே, அவருமே விஜய் ஜனவரிக்கு மேலேங்கிறாரு, தேமுதிக அவங்களும் ஜனவரிக்கு மேலேங்கிறாங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் உரசல் என்னைக்கு முடிவுக்கு வந்து அது யாரோடு அணி சேர்கிறாருங்கிறது பெரிய குழப்பமான நிலை தான். இந்த 2026 தேர்தலை பொறுத்தவரையிலும் எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே இது ஒரு பெரிய சோதனையான காலகட்டம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
அதிமுக மெகா கூட்டணி உங்களோட ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கும்போது இந்த மதுரை amitshah பேசினது பிறகு ஏற்கனவே தமிழ்நாட்டுல பாஜக இருக்கு அப்படின்னு தெரியறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது annamalai அவர்கள்.
ஆமாம்.
அந்த annamalai அவர்கள் அதிமுக விமர்சிக்கும் போது annamalai நீங்க வந்து நீக்கினாதான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோம் இப்படிங்கிற அளவுக்கு போச்சு. இப்போ அதிமுகவை பாஜக ஓகே அப்ப நாங்கள் annamalai வந்து பொறுப்பு மாத்துறோம் அப்படின்னு இப்ப நயினாரை கொண்டு வர்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற விஷயத்தை பார்த்தா edapaadi ஒருவேளை இதுக்கு ஒத்துழைக்கல, லாஸ்ட் டைம்ல வேணாங்கிற முடிவுக்கு வந்தாருன்னா திருப்பி annamalai கொண்டு வர்ற பிளான்ல இருக்கிறதாவும் sengottaiyan அவர்களை வச்சு ஒரு மூவ் பண்ணலாம், எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கால் பதிச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயங்கள் சாத்தியமாகுமா? ஒருவேளை அப்படி இருந்தா edapaadi அவரோட நிலை இதுக்கு பிறகு அடுத்த கட்டமா அதிமுக என்னவா இருக்கும்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் அவங்க தமிழ்நாட்டில் பெரிய அளவில் ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும், இப்போதைக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாவிட்டாலும் கூட்டணி ஆட்சியாவது அமைக்கணுங்கிற அந்த கான்செப்டில் தான் இருக்காங்க. இந்த பிரச்சனைகள் வந்து திரு Edapadiக்கு எதிரான போக்குகள் நிறைய இருக்குது, அதிருப்தியாளர்கள் அதிகரிக்கிறாங்க. அப்படிங்கிற போது பாஜகவினுடைய அந்த மூவுக்கு, அவங்களுடைய வியூகத்துக்கு இவர் கட்டுப்பட மாட்டார் அப்படிங்கிற அந்த எண்ணமும் உணர்வும் பாஜகவுக்கு ஏற்பட்டதுனால தான் sengottaiyan டெல்லி கூட்டு போய் பேசியிருக்காங்க. ஒரு 2 சுற்று பேச்சுவார்த்தை இருக்குது. அது வந்து Edapadiக்கான எச்சரிக்கையாகத்தான், நீ இருக்கிற அதே கொங்கு மண்டலத்திலேருந்து ஒரு தலைவரை எங்களால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையாகத்தான் அவரை எடுத்தாங்க அப்படின்னு இருக்கிறது. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் பாஜக போகுங்கிறது நமக்கு தெரியும். பல மாநிலங்களில் அவருடைய அந்த சாதுரியமான சாகசமான காய் நகர்த்தல்களாக நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு திரு edapaadi அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை ஏற்றதுக்கு பிறகு பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறார். ஒன்றுபட்ட அதிமுக தான் வெற்றியை தேடித்தரும் என்று இந்த பக்கத்தில் குரல் கொடுக்கிற போது முடியவே முடியாது, அந்த இணைப்புங்கிற பேச்சுக்கே இடமில்லை, திருமதி சசிகலா திரு OPS அவர்களை ஒருபோதும் சேர்க்க மாட்டேங்கிறதுல ரொம்ப உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார். ஆனால் இந்த 2024 தேர்தலில் ஏற்பட்ட அதிமுகவை ஏற்பட்ட அந்த சரிவு, ஒரு பின்னடைவு, பெரும் தோல்வி, இதை உணர்ந்து தான் கட்சியின் மூத்த முன்னோடிகள் கடந்த ஜூலை மாதம் போய் 6 பேர் பார்த்தாங்கன்னு வலைத்தளங்களில் ஊடகங்களில் பேசப்பட்டதில்லை. அவங்க கள யதார்த்தத்தை சொல்லியிருக்கிறாங்க. பொது வெளிகளில் மக்கள் மத்தியில் இனி அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை, வெற்றி பெற முடியாதுங்கிற கருத்தாக்கம் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு விட்டது. இந்த பிம்பத்தை உடைச்சி நாம் எல்லாரையும் ஒன்று சேர்த்தாதான் 2026 வெற்றி பெற முடியும் அப்படின்னு வலியுறுத்தினாங்க. அதுலேயும் அவர் பிடிவாதமாக அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் கட்சியினுடைய எதிர்காலம், கட்சியினுடைய நலன், இந்த கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெற வேண்டும் என்றால் எல்லாம் ஒன்றுபட்டால் தான் முடியும். இந்த பிடிவாதத்தோடு இவர் இருக்கிறதுனால தான் இப்போ மிகவும் அதிருப்தியான சூழல் எல்லா பக்கத்திலிருந்தும் வருது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, இனி எந்த காலத்திலும் எந்த தேர்தலிலும் நாங்கள் அவர்களோடு இணைய மாட்டோம் என்கிற உறுதிப்பாட்டோடு திரு edapaadi இருந்தார். ஆனால் அந்த உறுதிப்பாட்டிலிருந்து தளர்த்தி பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டார். இந்த கான்செப்டுக்கு வந்த திரு edapaadi பழனிசாமி இவர்களை சேர்க்க மாட்டேன், திரு ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்க மாட்டேன் என்கிற பிடிவாதத்தையும் தளர்த்தி அவர்களும் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்னா இன்னும் அதிமுகவுக்கு வலிமை ஒரு 4-5% 6-7% தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலாவுக்கு ஆதரவாளர்கள் இருக்குது. எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னா, 2021 ஒரு 42 தொகுதிகளில் அமமுக அதிமுக வெற்றியை பாதிக்கும் என்று இதே amitshah தான் ஓபிஎஸ் இபிஎஸ் சொல்லி 15 தொகுதி எனக்கு கொடுங்க, நான் அந்த 15 தொகுதியை அமமுகவுக்கு கொடுக்குறேன், மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் என்று amitshah சொல்லி இவர் ஏற்க மறுத்ததனுடைய விளைவு 150 தொகுதியில் ஜெயிச்சு நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம், நான் முதலமைச்சராகி உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வருவேன்னு சொல்லிட்டு amitshahட்ட திரு edapaadi சொல்லி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ திரு 42 44 தொகுதிகளில் அமமுகவுக்கு மட்டுமே செல்வாக்கு என்ற நிலைப்பாடு இருந்ததில் இன்றைக்கு அதுக்கு இணையான செல்வாக்கு திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலா அவர்களுக்கும் இருக்கிறது. நீங்கள் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 80-90 தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கட்டுத்தொகை இழந்திருக்கு. இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 234 தொகுதிகளினுடைய அந்த வாக்கு சதவீதத்தை எண்ணி பார்த்தோம்னா 100 தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கு அதிமுக. 100 தொகுதிகளில் இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் போயிருக்கு. ஒரு 10-11 தொகுதி தான் வெற்றியே பெற்றிருக்கிறது. அப்போ இந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கட்சி ஒன்றுபட வேண்டும்னு தான் எல்லாரும் போய் சொல்கிறாங்க. ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக வந்தால் உங்களுக்கு பாஜகவை நெருக்கடி கொடுக்க முடியாது. இங்கே தான் வரணும். அவங்க டெல்லியில் கூப்பிட்டு போய் உங்களை மிரட்ட முடியாது. இங்கே வந்து எங்களுக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி தான் பெற முடியும். எனவே அந்த நிலைப்பாட்டை திரு edapaadi உருவாக்கினால் நிச்சயமாக பாஜக இல்லாமல் கூட வெற்றி பெறலாம்.
இல்ல, ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு edapaadi அவர்கள் அவங்கள தான் சொல்றாங்க. ஒருபோதும் வந்து ஓபிஎஸ்ஓ தினகரனோ சசிகலாவோ சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்காரு. அதே இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா யார் வேண்டாலும் வரலாம், எல்லாருமே ஏத்துப்போம் அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாரு. இப்போ ஒன்றிணைந்த அதிமுகவா வந்தா அந்த பலம்னு சொல்றீங்கல்ல, அது இவ்வளவு நெருக்கடியில edapaadi அவர்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். ஏன்னா அதிமுக எங்க தோக்குது என்னங்கிற விஷயம் edapaadi அவர்களுக்கு தெரியாம இருந்திருக்காது. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாவே இந்த கட்சியில பயணிக்கிறாரு, எல்லா அதாவது எல்லா தேர்தலையும் என்ன நெருக்கடி எல்லாத்தையும் சமாளிச்சவர். அப்படி இருக்கிறவருக்கு இதுல என்ன தயக்கம் இருக்க போகுது? அப்ப எங்க edapaadi அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது? நீங்க சொல்றீங்கல்ல பாஜக டெல்லியில கூப்பிட்டு மிரட்ட முடியாது, அந்த மிரட்டல் அப்படிங்கிறது இருக்குல்ல, அப்ப எங்க அடிபணிய வேண்டிய தேவை இருக்கு?
இல்லை, அதாவது நமக்கு பொதுவெளிகளில் கிடைக்கிற தகவல்கள் அல்லது அரசு தரப்பில் இருந்து கிடைக்கிற தகவல்கள், இதை தாண்டி அவர் மீதான அந்த குற்றச்சாட்டுகள், இது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தால் பாதிப்பு, தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் பாதிப்பு வருமோ அப்படிங்கிற ஒரு பார்வை, அது டெல்லியினுடைய அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். அதை தான் வலைதளங்களை, ஊடகங்களை நிறைய யூடியூப்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு என்ன தயக்கம் ஓபிஎஸ் இபிஎஸ்னா, தனக்கான இருக்கை, தனக்கான அந்த இருப்பு, அதற்கு ஆபத்து வந்து விடுமோ, இந்த தலைமை பொறுப்புக்கு ஆபத்து வந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் தயக்கமும் இருக்குது. இந்த ரெண்டு விதமான பார்வையில் தான் நம்ம பார்க்கணும்.
இரட்டை திறமையே edapaadi அவர்கள் விரும்பவில்லையோ?
விரும்பலை. இப்போ ஒன்றுபட்ட அதிமுக என்று வந்து ஒற்றை தலைமை என்று போனதற்கு பிறகு கூட இந்த சரிவு வந்திருக்கிறது, பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இப்போ இது வந்து கட்சி முக்கியம், கட்சியின் நலன் முக்கியம் என்று சுயநலத்தை மறந்து கட்சிக்காக நாம் இதை பண்ணுவோம். ஏன்னா சாதாரண சிலுவம்பாளையம் கிளை செயலராக இருந்த திரு edapaadi பழனிசாமியை கட்சியின் பொதுச் செயலாளர் வரைக்கும் கொண்டு போனது இந்த கட்சி தான், அதிமுக தான். ஒரு எம்பி, எம்எல்ஏ, மந்திரின்னு இருந்தவரை முதலமைச்சர் என்கிற உயர் பொறுப்புக்கு கொண்டு போனது இந்த கட்சி. எனவே இந்த கட்சிக்கு நாம் விசுவாசமாக இருப்போம், கட்சியின் தொடர் தோல்விக்கு காரணமாகிவிடக்கூடாது. அடுத்து வருகிற தேர்தலையாவது நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த பிரிந்து கிடக்கிற சக்திகளை அரவணைத்து ஒன்றிணைத்து கொண்டு போவோம் என்கிற அந்த மனப்பான்மை உருவாக வேண்டும். அப்படி உருவாகிற பொழுது நிச்சயமாக ஒரு பிரபலமான ஒரு பெரும் மக்கள் ஆதரவும் தொண்டர்கள் பலமும் உள்ள ஒரு அரசியல் கட்சியை அவ்வளோ சாதாரணமாக மிரட்டிட முடியாது. கட்சியில் அதிகார பலம், பணபலம், இது வந்து இந்த 4.5 வருஷமாக முதலமைச்சராக இருந்தபோது அவர்கிட்ட தான் இருந்தது. ஸோ அதனால் கட்சியினுடைய எல்லா மட்டத்தினரும், அமைச்சர்களாகட்டும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாகட்டும், பெரும்பான்மையோர் அங்கே தான் இருக்க வேண்டிய கட்டாயம் வந்தது, இருந்தாங்க. அவங்க வந்து கட்சியினுடைய பெரும்பான்மை செயற்குழு, பொதுக்குழு, கட்சியினுடைய எம்பி, எம்எல்ஏஸ் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால இதுதான் என்கிற அடையாளத்தோடு அவங்க பயணப்படுறாங்க. இதை தாண்டி கீழே இருக்கிறாங்கல்ல, அவரே சொன்னார்ல 2 கோடி 6 லட்சம் உறுப்பினர், கிட்டத்தட்ட ஒரு 60-70 லட்சம் பேர் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. கீழே கிளை தொடங்கி கிளை, பேரூர், நகரம், ஒன்றியம், மாநகரம், மாவட்டம்னு லட்சக்கணக்கான பேர் நிர்வாகிகள் இருக்காங்க. இதில் ஒரு 20-30% பேரும் கீழே இருக்கிற வெறும் கார்டு மட்டும் வாங்கி ரெட்டலைக்கு மட்டுமே ஓட்டு போடுற அந்த 1 கோடி 1.5 கோடி பேர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கட்சி வீணாக போகுது, கட்சி தொடர் தோல்வியை சந்திக்கிறது, யார் தலைமைன்னு இல்லை, ஒன்றுபட்டால் தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற அந்த மனத்தாக்கம் வந்துருச்சு. தென் மாவட்டங்களில் உறுப்பினர் அட்டையை எடுத்துகிட்டு போன நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்காங்க, எப்பா கரை வேட்டி கட்டிட்டு போகவே அசிங்கமாக இருப்பா, நீ யார்கிட்ட இருக்க, ஓபிஎஸ் இருக்கியா, தினகரன்ட்ட இருக்கியா, இபிஎஸ்ட்ட இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க.
எல்லாருமே அதிமுகன்னு சொல்றாங்க.
ஆமாம், அதனால் கட்சியை ஒன்று சேர்த்துட்டு வாங்க, அப்போ தான் நம்ம ஓட்டு கேட்க போக முடியும் அப்படிங்கிற மாதிரி. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வரப்போது நான் ஒரு 10-20 எம்எல்ஏக்களே சந்திச்சேன். அவங்களே சொல்கிறாங்க, கட்சி பிளவுபட்டிருக்கிற தாக்கம், பொதுவெளி தாக்கம், அந்த அந்த பிம்பம் கட்டமைச்சு மக்கள் மத்தியிலையும் கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும் மனச்சோர்வை உருவாக்கி இருக்கு. அதை மீட்டெடுக்க வேண்டும், நாம் வெற்றி பாதை நோக்கி பயணிக்கணும். திமுகவை களத்தில் வீழ்த்துறதுக்கு நம்ம தொண்டனும் நிர்வாகிகளும் தீவிரமாக களமாடணும்னா ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற பார்வை இருக்கு. அவங்களுக்கு ஆதரவாளர் இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் வந்து திரு ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து நிற்கிறார். அவருக்கு சுயேட்சையாக ஒரு பலாப்பழ சின்னம் தேர்தல் வாக்குப்பதிவுக்கு 12-13 நாளைக்கு முன்னாடி தான் அந்த சின்னமே கிடைக்குது. அவரை எதிர்த்து 6 ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு போய் களத்தில் நிறுத்துறாங்க.
ஓ பன்னீர்செல்வம் மினிஸ்டர்.
அவருக்கு புது தொகுதி, பெரியகுளமோ தேனியோ கிடைக்கல, அந்த புதிய தொகுதியில் போகிறார். அந்த புதிய சின்னத்தை வச்சுட்டு 4,32,000 வாக்குகள் வாங்கியிருக்கார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு அதிமுக வேட்பாளர் கட்டுத்தொகை இழந்திருக்கிறார். அப்படியே தேனி தொகுதியிலே அமமுகவில் அவர் அதிகமான வாக்குகளை பெற்று அங்கும் இரட்டை இலை தோற்றிருக்கிறது. அப்போ இவர்களுக்கு ஆதரவில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை நான் வாதத்தை ஏற்க முடியாது. இப்போ 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாடாளுமன்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் 4,32,000 வாக்குன்னா ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட 60,000 70,000 ஓட்டு வாங்கியிருக்கிறார். இப்போ அது தென் மாவட்டங்களில் பரவலாக 10,000 5,000 20,000 ஓட்டுன்னு ஒவ்வொரு தொகுதிக்கும் இருந்ததுன்னா இருந்தது. அதைத்தான் பாஜக அறுவடை பண்ணிட்டு போயிடுச்சு. அப்போ குறைந்தபட்சம் நான் சொன்னது இந்த விஷயங்களை உணர்ந்து இந்த வாக்குகளை நமக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான். இதற்கு திரு edapaadi பழனிசாமி இணங்குவார் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். நான் சொன்னேன்ல தொடக்கத்தில், இந்த பிடிவாதம் பாஜக கூடவே கூடாது என்கிற பிடிவாதத்தை தளர்த்தி பாஜக கூட கூட்டணி வைக்கலாம் என்கிற நிலைப்பாட்டை எடுத்த திரு edapaadi இந்த நிலைப்பாட்டில் இருந்தும் ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்க மாட்டேன் என்கிற நிலைப்பாட்டில் இருந்தும் அவர் ஒரு மறு சிந்தனைக்கு வந்து சேர்த்தால் நல்லது, சேர்ப்பாரா பார்க்கலாம்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.